வணக்கம் Kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். Kumbakonam தாராசுரத்தில் மெயின்லேயே இருக்குங்க இந்த வீடு. மெயினில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள வீடை தான் பார்க்க போகிறோம். Double bedroom, hall, kitchen plus 2 bathroom, ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமனு. இது வந்து ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் ஏரியா, சூப்பரான ஏரியா. ப்ளஸ்ஸு டூ வீலர் பார்க்கிங்கும் சேஃபாக இருக்கும். வாங்க வீடை பார்த்துருவோம். என்ட்ரன்ஸில் படி பார்த்திங்கன்னா 3 அடி அகலம், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது நடந்து வர்றதுக்கு. ஃப்ரண்ட்டு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கேமரா, சிசிடிவி கேமராவை கூட வச்சுருக்காங்க. மேலே பாருங்கள், கேமரா கூட அவைலபிள். வீட்டை சுற்றி கேமரா இருக்குது. நல்ல செக்யூரான வீடு, புது பில்டிங்கு, நல்லா பெயிண்டிங் ஒர்க்கு ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் அருமையாக இருக்குது. டிவிக்கு கப்போர்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ்ஸு கேபிளும் இழுத்துருக்காங்க, ஆண்டனாவும் இருக்குது. இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் ஏசி பாயிண்ட்டு அவைலபிளாக இருக்குது. விண்டோ வந்துடுதுங்க. பக்கத்தில் போனீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இங்கே கபோர்டு, ஸ்லாபு எல்லாமே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னு டாய்லெட்டு. வாங்க அடுத்தது கிச்சன் ஏரியாவை பார்த்துருவோம். கிச்சன் ஏரியா பார்க்குறதுக்கு முன்னாடி பூஜை ரூமை பார்த்துருவோங்க. பூஜை ரூம் ரொம்ப அருமையாக அட்டகாசமாக என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்குது. இதை பூஜை ரூமாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படி இல்லை நீங்கள் வேறு ஒரு ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு சிங்கிள் காட் பெட்ரூமு, பேருனா சிங்கிள் காட் பெட்ரூம், ஆனால் டபுள் பெட் போடுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான ஒரு இது தான் கட்டியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஃபுல்லும் ஸ்லாப் இருக்குங்க. அடுத்து கிச்சனை பார்த்துருவோம். கிச்சன் சூப்பராக விண்டோ ப்ளஸ் எக்ஸாஸ்ட் ஃபேனு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. மேலே குடோன் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். இந்த பக்கம் காமனாக 2 டாய்லெட் இருக்குது. ஒன்று பாத்ரூமாக இருக்குது. இந்த பக்கம் வந்து இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் இது washing machine point, wash basin. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யார் வேணுமாலும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.